Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா. கோவை மாவட்டம் சூலூர் அடுத்துள்ள வாகராயம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் இளங்கோவன். விசைத்தறி தொழிலாளியான இவர் கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் தனது வீட்டில் கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இந்த வழக்கில் இளங்கோவனின் வீட்டு உரிமையாளர் அமிர்தராஜ் மற்றும் அவரது பெண் தோழி கலைவாணி ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் அவர்கள் அளித்த தகவல் போலீசாரை குலை நடுங்க வைத்தது. கைது செய்யப்பட்டுள்ள அமிர்தராஜ் தனது மனைவி விஜயலட்சுமியுடன் வாகராயம்பாளையம் பகுதியில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அமிர்தராஜுக்கு அதே பகுதியைச் சேர்ந்த கலைவாணி என்பவருடன் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இதையறிந்த விஜயலட்சுமி அமிர்தராஜை கண்டிக்க கணவன் மனைவி இடையே அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த அமிர்தராஜ் மனைவி விஜயலட்சுமியை கொலை செய்வதற்காக தன் வீட்டில் குடியிருந்த இளங்கோவனை அணுகியுள்ளார். அதன்படி கடந்த 2019ஆம் ஆண்டு இளங்கோவன் மூலம் ஓட்டுநர் ஒருவரை ஏற்பாடு செய்த அமிர்தராஜ் லாரியை ஏற்றி மனைவி விஜயலட்சுமியை கொலை செய்திருக்கிறார். போலீசில் லாரி மோதியதில் விஜயலட்சுமி இறந்துவிட்டதாக புகார் அளித்து அதை விபத்து வழக்காக மாற்றி மனைவி பெயரில் ஆயுள் காப்பீட்டு தொகை 15 லட்சத்தையும் பெற்றுள்ளார். அதன் பிறகு தனது தோழியான கலைவாணியுடன் 5 ஆண்டுகளுக்கு மேலாக அமிர்தராஜ் ஒரே வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் அமிர்தராஜின் வீட்டில் குடியிருக்கும் இளங்கோவன் வாடகை எதுவும் கொடுக்காமல் பல ஆண்டுகளாக குடும்பத்தோடு வசித்து வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் இளங்கோவனை வீட்டை விட்டு காலி செய்யுமாறு அமிர்தராஜ் கூற மனைவியை லாரியை ஏற்றி கொலை செய்தது குறித்து போலீசிடம் தெரிவித்து விடுவதாக இளங்கோவன் மிரட்டியுள்ளார். இதனால் விஜயலட்சுமியின் கொலை பற்றி வெளியில் சொல்லிவிடுவாரோ என பயந்த அமிர்தராஜ் கலைவாணியுடன் சேர்ந்து கூலிப்படையை வைத்து இளங்கோவனை கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக அமிர்தராஜ், கலைவாணி, 17 வயது சிறுவன் உள்ளிட்ட கூலிப்படையைச் சேர்ந்த மைக்கேல், புஷ்பராஜ், ஆரோக்கியசாமி ஆகியோரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். 5 ஆண்டுகளுக்கு பிறகு கொலை நடந்த சம்பவம் தற்போது அம்பலமாகியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரம் கைதான சிறுவன் தற்போது கோவை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் உள்ளார். மருத்துவ பரிசோதனையில் சிறுவன் வயதுக்கு மீறிய மன முதிர்ச்சியுடன் இருப்பதாக அறிக்கை வந்ததை அடுத்து வழக்கின் விசாரணையை சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்ற சிறுவர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு சிறுவனிடம் விசாரணை நடத்தப்படும். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சிறப்பு நீதிமன்றம் சிறுவனுக்கு அதிகபட்சமாக 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்க முடியும். இத்தகைய அதிரடி நடவடிக்கைகள் குற்ற செயல்களில் ஈடுபடும் சிறுவர்களை தடுக்க உதவியாக இருக்கும் என்று சிறுவர் நீதிமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.